வந்து தான் வரும் பட் ஆனால் பிஜேபி வந்து இந்த தடவை முன்ன விட நிறைய ஓட் பேங்கிங் வரும் நிச்சயமா ஒரு அஞ்சு சீட்டு குறையாம அஞ்சாறு சீட்டு பிஜேபி வரும் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு அண்ணாமலைக்கு நல்ல ஒரு இது இருக்குது அடுத்து முதலமைச்சர் அவருக்கு இருபது இருபத்தாறு தேர்தலில் அவருக்கு வந்து நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு என்னங்க பிஜேபி எப்ப எதனால சொல்றேன்னா இவன் எப்போ பார்த்தாலும் இந்து மதம் இந்து மதம் இந்து வரி என்ன இந்து இந்துக்களுக்கு என்ன பிஜேபி என்ன இந்து வரி என்ன முஸ்லீம் வாயிலையா கிறிஸ்டின் வாயிலையா எல்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க இவ்வளவு சும்மா அதை சொல்லிக்கிட்டு அந்த காலத்துல இருந்தே சொல்லிக்கிட்டு எல்லாம் இவ்வளோ வந்துருச்சு இந்த பழைய திமுக வந்து இந்துன்னா திருட கோயிலுக்கு இல்லை இப்போ முதலமைச்சர் என்ன பண்ற அது கலைஞர்லேருந்து சொல்கிற கலைஞர் ஆகட்டும் ஒரு ஸ்டாலின் ஆகட்டும் மசூதிக்கு போகிறாங்க ரம்ஜானுக்கு தொப்பி போட்டுன்னு கஞ்சி குடிக்கிறாரு சர்ச்சுக்கு போகிறாரு ஃபாதரோடு சேர்ந்துட்டு கேக் சாப்பிட்றாரு இவர் இந்துவாக பிறந்துட்டு ஒரு தேவர் மதத்தினுடைய ஒரு கம்யூனிட்டி இதுக்கு போயிட்டு விபதி வச்சு அழிக்கிறாரு அப்புறம் என்ன அப்புறம் வந்து திருட்டு தரமாக வீட்டுக்குள்ளே பூஜை அப்புறம் சக்கரை பொங்கல் பிரசாதங்கள் சாப்பிட்றது அது பிடிக்கும் இது பிடிக்கும் அது வந்து ரெட்டை வாட போடக்கூடாதுங்க நீ இந்துவா இல்லையா அதை நீ வந்து முடிவெடுக்கணும் நீ நீ இந்துவாக இருந்தால் இந்துக்கள் இவ்வளோ மெஜாரிட்டி உள்ள இந்துக்கள் உள்ள இடத்துல நான் அவ்வளோ கும்பாபிஷேகம் பண்ணிவிட்டேன் இவ்வளோ பண்ணிட்டேன் நான் எதுவும் எதிர்ப்பு இல்லைன்னு நீ யார் நீ இந்துவாக இல்லையா அதை சொல்லு ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தவிர அதனால் பிஜேபி வந்து நிச்சயமாக அடுத்த இருபத்தாறு எலெக்ஷனில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அண்ணாமலைக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது வரலுக்கு ஒரு மாற்று வேணுங்க இப்போ அண்ணாதிமுக அண்ணா அதிமுக அபிமானி அதிமுக தான் அந்த காலம் முதல் காங்கிரஸ்க்கு இருந்தோம் அப்புறம் அண்ணா திமுக எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் எம்ஜிஆர் அம்மாவுக்கு ஓட்டு இருந்தோம் ஆனால் ஒரு மாற்று இருக்கட்டுமே இப்போ அதிமுக திமுக ரெண்டுமே மாறியே இன்னொரு கட்சி வரக்கூடாதா என் பிஜேபி வர பிஜேபி போது அது ஆர்எஸ்எஸ்ஸு ஒன்றிய அரசு நாளைக்கு பணம் நான் பார்த்துட்டு டெல்லியில் போய் உட்காந்துக்கிட்டு அவர்கிட்ட கேட்கறதுக்கு அர்த்தம் இருக்குது இல்லைன்னா ஒன்றிய அரசு அது என்ன நியாயம் அது அப்படி பேசக்கூடாதுங்க என்ன கொடுக்கல நாலாயிரம் கோடி கொடுத்தாங்க நாலாயிரம் கோடி என்ன பண்ண வெள்ளிக்க கொடுத்தியா வெள்ளாரிக்க கொடுக்கல ஒன்றும் இல்லை அப்புறம் கொடுக்கல கொடுக்கலன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டு கொடுத்துருக்காங்க ஸோ அதனால் வந்து ஓகே இந்த தடவை டிஎம்கே வரும் நிச்சயமாக வந்து எம்பி சீட்டில் அவங்க கூட வருவாங்க இல்லைங்க அது வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா ஏதோ ஓட்டுக்காக இவங்க சொல்கிறாங்க தவிர அப்படியெல்லாம் வந்து இந்து மதம் வந்து என்னைக்கு அழியாது இல்லை இன்னும் ஆயிரம் ஆண்டு ஆனாலும் இந்து மதம் இந்து மதம் தான் அது இந்து மதத்தில் வந்து நம்ம ஒரு கிறிஸ்துவ மதத்தையோ ஒரு முஸ்லீம் மதத்தையோ இழிவுபடுத்துறதில்லை அவங்கள போய் நீ மதத்தில் சேர நம்ம ஒன்றும் கன்வெர்ட் பண்ணுறதில்லை ஸோ இந்துக்கள் வந்து என்றைக்கும் இல்லை என்றைக்குமே அழியாத ஒரு மதம்னு சொன்னால் அது இந்து தான் அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது சரி அதாவது எப்பவுமே நம்ம விட்டு போனால் அவங்க வந்து ரொம்ப இதாக நினைக்கிறாங்க இவங்க வந்து ஒரு மசு ஒரு சர்ச்சை அடித்து பார்க்கட்டும் ஒரு மசூதி எடுத்து பார்க்கட்டே உன்னால் முடியுமா முடியாது அதெல்லாம் செய்ய முடியாது அவனால் ஏன்னா சும்மா இந்துக்கள் தான் வந்து என்ன இவன் மெஜாரிட்டி அடுத்து ஒன்றும் பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கம்தான் தவிர இந்து இந்து வந்து சாத்வீகம் என்றைக்குமே வந்து சமாதானமாக போகக்கூடிய ஒரு மதம்னா அது இந்து மதம் தான் யாரையும் புண்படுத்த மாட்டாங்க அவங்க மதம் ஒன்றும் தமிழ் இந்தியாவில் ஒன்றும் முஸ்லீமில் யாரும் வெளியேற்றலை கிறிஸ்டியனும் வெளியேட்டுல என்னைய கொள்கை கொண்டு வர்றாரு மோடின்னு சொன்னால் எல்லாம் நல்லதுக்கு தான் இருக்கும் அதனால் வந்து வரட்டு ஒரு மாற்றம் வேணும் அவ்வளோதான் இப்போ வந்து நமக்கு இன்னும் திராவிட முன்னேற்றக் கழக எதிர்ப்பு கிடையாது அண்ணா எதிர்ப்பு இல்லை இவங்களே இரு அப்போ காங்கிரஸ் ஆண்டுகிட்டு இருக்கும்போது அப்படி தான் இவங்க சொன்னாங்க திராவிட முன்னேற்றம் என்ன சொல்லிச்சு காங்கிரஸே வாழணுமா நாங்கள் ஒரு தடவை வரக்கூடாது எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுன்னு கேட்டாங்க ஸோ அது மாதிரி பிஜேபி ஒரு தடவை வரட்டுமே ஏன் வரக்கூடாது பிஜேபி வரட்டுமே ஒரு தடவை அடுத்த இருபத்தி லட்சம் முதல் நல்லா படித்தவர் ஒரு ஐபிஎஸ் படித்தவர் அவர் வந்து முதல்வரான என்ன முதல்வர் ஆகட்டுமே என்ன இருக்கிற முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் நாட்டு விட்டு அமிச்சிருவாரா இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமாக இந்தியா வந்து எல்லாரும் மதங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாடு அது யாரும் எதுவும் பண்ண முடியாது பண்ண மாட்டாங்க சும்மா இவங்க ஓட்டுக்காக அந்த நேரத்தில் வந்து இந்துத்துவா ஆர்எஸ்எஸ்ஸு பிஜேபின்னு சும்மா பேசிக்கிட்டு ஓட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உடனே பழைய கதையெல்லாம் தான் ஆரம்பிக்கிறாங்க அதனால் வந்து ஓகே வரட்டும் இந்த தடவை திமுகவுக்கு அவங்க மெஜாரிட்டி இருக்கும் பட்டு அடுத்து பிஜேபி இதோட கட்டாயம் ஒரு அஞ்சு சீட்டாவது டெஃபினெட்டாக வரும் எனக்கு தெரியும் சும்மா இருபது முப்பது சொல்கிறதெல்லாம் போய் கட்டாயம் ஒரு அஞ்சு சீட்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது பிஜேபி ஓட் பேங்கிங் டெஃபினட்டாக இருக்குது இந்த தடவை பிஜேபிக்கு ஓட் பேங்கிங் பழைய இதை விட அண்ணாமலை கேன்வாஸ் பண்ணுறதுல நிறைய ஓட் பேங்கிங் இருக்குது வரட்டங்க அடுத்த இருபத்தரில் முதல்வராக அண்ணாமலை உட்காரட்டும் ஒரு மாற்றம் இருக்கட்டும் அது தமிழ்நாட்டில் ஒரு அதுதான் எந்த தொகுதியில் எந்தெந்த தொகுதி வரும் கோவை அப்புறம் ஊட்டி நீலகிரி அப்புறம் வந்து அவர் பச்சை முத்திருக்காரர்கள் எஸ்ஆர்எம் அவர் வருவார் பெரம்பலூர் அப்புறம் அன்புமணி ராம் சௌமினி வித்யார்தயம் அந்த அம்மா சி சவு சிதம்பரம் இல்லை தருமபுரிய கிருஷ்ணகிரியில் அவங்க அந்த தொகுதி வருவாங்க அடுத்தது அங்கே கொஞ்சம் நாடாறு நாயக்கருக்கு போய் ராதா ராதிகாவுக்கு சான்ஸ் இருக்கலாம் பட் சொல்ல முடியாது திருச்சி சொல்ல முடியாது திருச்சி இவங்க ஒன்றும் பெருசாக ஒன்றும் கேன்வாஸ் பண்ண மாதிரி தெரியல டிஎம்கே அதனால வந்து வைகோ சன் வர்றது கொஞ்சம் கஷ்டம் தான் பட் அங்கே கொஞ்சம் தான் இருக்கும் நம்மளுடைய செயல்படுற வைப்பு நல்லா இருக்குது கரெக்டாக படித்தவருங்க மெத்தை படித்தவர் என்ன எப்போவுமே பேசுகிறாரு பாங்க ஸ்மூத்தாக பேசுவார் இவங்க மாதிரிலாம் அராஜகமாலாம் பேச மாட்டார் செய்ய மாட்டார் எது சொன்னாலும் அவர் நீங்கள் ஸ்டாலின் எப்படின்னு கேளுங்க அவரை பற்றி சொல்லுவார் உதயநிதி ஸ்டாலின் எப்படின்னு சொல்லுங்கள் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் வளரணும் சின்ன பையன் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வளர வேண்டியிருக்கு அனுபவம் வேணும் அப்படி வந்து அவர் பேசும்போது எல்லாம் மெத்த தான் பேசுவார் யாரையும் வந்து புண்படுத்துகிற மாதிரி பேச மாட்டார் என்ன இஸ் எஜுகேட்டட் ஒருத்தவர்கிட்டமே ஒரு ஐபிஎஸ் வருடமே ஒரு சட்டம் தெரிஞ்சவர் ஒரு படித்தவர் ஒரு முதல்வராக உட்காரட்டுமே அடுத்த இதில் உட்காரட்டுமே அவர் ஒரு தடவை என்ன இப்போது இவங்களே இருக்கணுமா அடுத்து ஒரு அது வரட்டு மாற்றம் வரட்டுங்கிறது ஒரு மக்களுடைய நான் சொல்கிறது இது வந்து அண்ணாமலைனால தான் வந்து பிஜேபிக்கு வந்து ஒரு மைனஸ்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டில் ம்யா போய் இல்லைங்க அது போய் நிச்சயமா அண்ணாமலையில் இவ்வளோ தூரம் பிஜேபி வந்திருக்காது இவ்வளோ நாள் எங்கே போச்சு பிஜேபி கொடியே இல்லையா அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான் தமிழ்நாடு ஃபுல்லாக பிஜேபி தாமரை கொடின்னா என்னான்னு தெரிஞ்சது அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் ஸோ அவருக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியும் எப்படி என்ன பண்ணணும் எங்கே பண்ணணும் ஏது பண்ணணும்னு பண்ணுவார் நிச்சயமாக அண்ணாமலைனால தான் அதில் ஒன்றும் வித மாற்றம் கிடையாது அண்ணாமலை ஏன்னா அண்ணாமலை கை கூட பயப்படுவாங்க இஸ் ஐபிஎஸ் போலீஸ் ஆஃபீஸர் அவர் சட்டம் ஒழுங்கு தெரிஞ்சவர் சட்டம் தெரிஞ்சவர் அதனால் அவ்வளோ சீக்கிரம் அவர் போய் அவ்வளோ சீக்கிரம் யாரும் வந்து எந்த ஒரு இதுவும் கை வைக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் இல்லை எதனால் அவரை விட்டுட்டு கட்சிக்காக அது கொள்கை வந்து அவங்களுடைய விருப்பம் சொந்த கொள்கை அடுத்தது வந்து மேலடுத்துல சொல்லியிருக்காங்க அதனால வரலப்போ தமிழிசை சவுந்தரராஜன் கூட ரெண்டு பெரிய கீ போஸ்டாக இருந்துட்டு இன்னைக்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்து தோக்கரோ அது மாதிரி ஜெயிக்கிற தோக்கிறது அரசியல் இதெல்லாம் சகண்டம் அது அண்ணாடப்பட்ட புரட்சி தலைவர் எம்ஜிஆரே ஒரு காலத்தில் ரெண்டு தான் ஜெயித்தார் எனக்கு காமிச்சார் அதுக்கப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் அவரை ஒன்றும் வெல்ல முடியலையே இருக்கிற வரைக்கும் சாகர் வரைக்கும் முதல்வராக இருந்தார் இல்லைங்களா இன்றைக்கி அவர் மலையாளி அரிதாரம்பூசி நடித்தவர் நடிகர் எல்லாம் ரொம்ப தரக்குறைவாக பேசுனாங்க ஆனால் புரட்சி தலைவர் வந்து அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் படுத்துனே குடிஞ்சிருச்சார் ஸோ அதனால ஒரு மாற்றம் இருக்கட்டுமே வரட்டுமே மக்கள் தான் அல்ல மக்கள் தீர்ப்பே மகேஷன் ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆகிவிட்டார் கொள்கைகள் அவர் கொண்டு வருவாங்க இல்லை ஜென்ரலாக அவங்க அவங்களுக்கும் ஒரு கொள்கை இருக்கும் இல்லைங்களா அது வந்து அந்த நேரத்தில் என்ன உண்டு அதை பின்பற்றுவாங்க இன்னும் யார் மனதை புண்படுத்துகிற மாதிரியோ எந்த மதத்தையோ இழிவுபடுத்துகிற மாதிரியோ எந்த மதத்துக்கும் ஒரு கலங்கம் இல்லாமல் நிச்சயமாக இருக்கும் இவங்க சொல்கிற மாதிரி ஆர்எஸ்எஸ் இந்துத்வா அதெல்லாம் என்ன அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து இருக்குது இன்றைக்கி இல்லையா அன்றைக்கே இருக்குது எந்த காலத்தில் இல்லை அதெல்லாம் இருக்காங்க காலத்துலேருந்து அது இந்துக்கள் வந்து மெஜாரிட்டி நம்ம நம்ம ஜாஸ்தியாக இருக்கும் அடுத்து வந்து நம்ம வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறது இல்லை நம்ம எதுக்குமே வந்து இந்துக்கள் வந்து போய் நீ அதை பண்ணாதே இது பண்ணாதேன்னு சொல்லி நம்ம யாரையும் வந்து நம்ம புண்படுத்துறதில்லை நம்மக்கிட்ட மத மாற்றம் கிடையாது மனமாற்றம் கிடையாது எதுவுமே கிடையாது நம்மக்கிட்ட அதனால் வந்து அது அப்படிதான் அது இந்து மத அது ஏன்னால் ஈவன் பெரியவர் சங்கராச்சாரியம் இருக்கும்போது சொல்லியிருக்காரு உண்மையிலேயே கடவுள் வந்து பெரியாரை படைத்தார் பெரியாருங்கிற ஒருத்தர் இருக்கிறதோட்டு தான் இந்த இந்து நம்பிக்கை உள்ளவங்களுக்கு ரொம்ப உணர்ச்சியாக இருந்தது அவர் இந்த கடவுள் இல்லைன்னு ஒருத்தவரு மாதிரி ஸ்ட்ரைட்டாக இருந்தார் பெரியார் ஒருத்தர் தான் வந்து கடவுள் இல்லைன்ற மாதிரி யாருமே வந்து சும்மா மற்றவங்களாம் அப்படி ஏட்டமையாக இருந்தாங்க தவிர பெரியார் பெரியாரியே போட்டுன்னு ஒரு தான் பெரியவர் அதனால் வந்து இந்து மதம் என்றைக்குமே வந்து தாழ்ந்து தான் போகும் என்றைக்கு எதிர்க்காது செய்யாது நாளடைவில் அதனுடைய இது தெரியலை அவ்வளோ